Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு Peer Mohamed அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்,
வணக்கம் சந்தோஷ்.
அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போயிருந்தாரு. துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்ற சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்திச்சுட்டு அடுத்ததாக அமித்ஷாவை சந்திக்க போயிருந்தாரு. சந்திப்பு ஒரு அரை மணி நேரம் தொடர்ந்துன்னு சொல்லலாம். அதை முடிச்சுட்டு வெளியே வரும்போது குறிப்பா பாத்தீங்கன்னா அவருடைய முகத்தை மூடிட்டு வந்து அப்படிங்கிறது தான் இப்போ பெரிய பேசு பொருளா இருக்குது. இந்த சந்திப்பை எப்படி பாக்குறீங்க? குறிப்பிட்டு சொல்லணும்னா sengottaiyan சந்திச்சிருக்கிறாரு, அதுக்கு பின்னாடி இப்போ எடப்பாடி பழனிசாமி கூடவே பல்வேறு முக்கிய தலைவர்களும் போயிருக்கிறாங்க. இந்த சந்திப்பை எப்படி சார் நம்ம பார்க்கலாம்?
இதுல மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்த தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான இருபெரும் கட்சிகள் என்று சொல்லும்போது திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதுதான் 50 ஆண்டு கால அரசியல் வரலாறாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுல ஏன் அமித்ஷாங்கிறவர் நடுவுல வராரு, ஏன் இவங்க அடிக்கடி போய் பார்க்கணும், அவர் என்ன பஞ்சாயத்து தலைவரா அப்படிங்கிற கேள்வி, அடுக்கடுக்கான கேள்விகள் இன்றைக்கு மக்கள் முன்னால எழுகின்றன. ஏன் மக்கள் முன்னால எழுகின்றன என்றால், அப்படிப்பட்ட முழுமையான அதிகாரம் என்பது மக்களிடம்தான் இருக்கிறது. நீங்கள் மக்களிடம் அடிக்கடி செல்ல வேண்டுமே தவிர, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் சொல்வது போல நீங்கள் கட்சியை அடகு வைத்து விட்டீர்கள் டெல்லியில் என்று சொல்வது உண்மையோ என்று மக்கள் நம்பக்கூடிய அளவுக்கு, மக்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த சந்திப்புகள் இன்றைக்கு நடைபெற்று வருகின்றன. நீங்கள் மொத்தமாக விலை பேசி உங்களுடைய கழகத்தை டெல்லியிலே கடன் கொடுத்து விட்டீர்களா என்று கேட்க, ரேஷன் அட்டையை வைத்து வறுமையிலே காசு வாங்குவது போல இன்றைக்கு கொள்கை வறுமையின் காரணமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனது கட்சியை டெல்லியில் அடகு வைத்து விட்டதோ என்று சாதாரண மக்களும் சாதாரண தொண்டர்களும் கேட்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நிலைமை போய்விட்டது என்பதைத்தான் இந்த தொடர் சந்திப்புகள் நமக்கு உணர்த்துகின்றன. அது sengottaiyan போய் கொஞ்ச நேரம் பார்த்ததாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர் சும்மா போய் பார்த்து விட்டு வந்தார், நான் அரை மணி நேரம் குவாலிட்டி டைம்ஸ் செலவழித்திருக்கிறேன் என்று போட்டி போட்டு கொண்டு சொல்வதாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் பார்க்கும்போது இவர்கள் தங்களுடைய ஒட்டுமொத்தமான திராவிட அரசியல் பாரம்பரியத்தை மறந்து விட்டார்களோ, அந்த பாரம்பரியத்தின் தொடர்ச்சியை இழந்து விட்டார்களோ என்கிற கேள்விகளைத்தான் இந்த சந்திப்புகள் நமக்கு தொடர்ந்து எழுப்பி கொண்டிருக்கின்றன. சந்தோஷ், இதெல்லாம் ஒரு அரை மணி நேரம் பேசுறது, நீங்க எவ்வளவோ இன்னைக்கு கம்யூனிகேஷன் வந்தாச்சு, நீங்க போய் சந்திச்சு என்ன நிரூபிக்க வேண்டி இருக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு? நீங்க அவரை சந்திக்கிறதுனால அவருக்கு என்ன, அவர் தமிழ்நாட்டுல அறியப்பட்ட தலைவரா அமித்ஷா? அமித்ஷா தமிழ்நாட்டுல அறியப்பட்ட தலைவரா? எத்தனை அடுக்கடுக்கான கேள்விகள் இருக்கின்றன. இல்ல எனக்கு டீல் பேச கரெக்டா தொகுதிகளை சீட் ஷேரிங்கை பத்தி பேசக்கூடிய அளவுக்கு முன்னேற்றம் வந்திருக்கு அலையன்ஸ்ல. இந்த இவ்வளவு சீட் தான் உங்களுக்கு கொடுக்க முடியும், இவ்வளவு சீட் தான் நாங்க இருப்போம், அந்த டீலுக்கு போனாருன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? நாங்க சீட் ஷேரிங் டாக்ஸ் அளவுக்கு முன்னேறிட்டோம், எங்க அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்ல முடியுமா? அது முடியாது. அப்ப அஜெண்டா என்ன?
நீங்க இப்படி குறிப்பிடுறீங்க. ஆனா இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அதிமுக கூட்டணி வந்து டிசம்பர்லயே முறிஞ்சிரும், அதிமுக பாஜக கழட்டி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறான தகவல்கள் இருக்குது. இந்த சமயத்துல இந்த சந்திப்புகள் எல்லாமே அவங்க கூட்டணியில ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற சமிக்கையை வெளிப்படுத்துற விதமா இல்லையா? அப்படி மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்களா?
இல்ல, ஒருவேளை டிசம்பர்ல bjpயும் ஏடிஎம்கேயும் பிரிஞ்சுட்டா admk 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற 22% வாக்குகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை bjpயும் ஏடிஎம்கேயும் சேர்ந்திருந்தா ஏடிஎம்கேயோட வேல்யூ டிமினிஷ் ஆகும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த சட்டமன்ற தேர்தல் என்பது ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், இன்றைக்கு நான் பெரியாருடைய பிறந்த நாளில் பேசி கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் என்ன ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறது என்றால், இதை ஒரு சமூக நீதி மண்ணாக்குவோம், இதை தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம், மண் மொழி மானம் காப்போம், ஒரு இனம் காக்கக்கூடிய ஒரு அறைகூவலாக இந்த தேர்தலை திராவிட முன்னேற்ற கழகம் முன்வைக்கிறது. இந்த மக்களுடைய மானம் காக்கவும் தமிழ்நாட்டை தலைநிமிர செய்யவும் தொடர்ந்து தலைநிமிர செய்யுமான ஒரு விஷயமாக முன்வைக்கிறது. இந்த சூழ்நிலையில் ஒருவேளை டிசம்பரில் bjp admk விட்டு போய்விட்டால் ஏடிஎம்கேக்கு அது அட்வான்டேஜாக இருக்குமே தவிர ஏடிஎம்கேக்கு அது டிஸ்அட்வான்டேஜாக இருக்காது. அது நம்பர் 1. இன்னொரு பக்கம் ttv dhinakaran போன்றவர்கள், sengottaiyan போன்றவர்கள், ஓபிஎஸ் போன்றவர்கள் விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் பக்கத்தின் போவதற்கான முனைப்பில் இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அப்படி வரும் பட்சத்தில் ஒருவேளை bjpயும் ஏடிஎம்கேயும் சேர்ந்திருந்து அவர்களுக்கு ஒரு அடிமை பட்டம் இன்றைக்கு அவர்கள் மீது ஒரு திட்டவட்டமாக அடிமை பட்டம் அவர்கள் மீது விழுந்து விட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர்களை மூன்றாவது இடத்துக்கு தள்ளக்கூடிய ஒரு கூட்டணியை ttv dhinakaran போன்றவர்கள் விஜயுடன் சேர்ந்து அமைத்து விட்டால் இது bjp லையபிலிட்டி, bjp என்பது சுமைதான் தமிழக அரசியலில் என்கிற பிம்பம் உறுதியாகிவிடும், நிலைத்துவிடும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் சொல்வது போல டிசம்பரில் admk விட்டு bjp தனியா வந்து தனியா போட்டியிட்டார்கள் என்றால் அது எல்லாருக்கும் நன்மை, தமிழ்நாட்டுக்கு நன்மை, ஏடிஎம்கேக்கு நன்மை. அதே போல அந்த போட்டியும் கடுமையாக இருக்கும். ரெண்டாவது இடம் யாருக்கு என்கிற போட்டி ஏடிஎம்கேக்கும் விஜய் தலைமையில் ttv dhinakaran போன்றவர்கள் சேரும் பட்சத்தில் ரெண்டாவது மூன்றாவது இடத்துக்கான போட்டி என்பது கடுமையாக தமிழக அரசியலில் இருக்க போகிறது. ரொம்ப காம்படிட்டிவ் பாலிடிக்ஸாக இந்த எலக்டோரல் பாலிடிக்ஸ் ஒரு மிக முக்கியமான விஷயங்களை கொள்கை ரீதியாக தீர்மானிக்கக்கூடிய ஒரு களமாக 2026 சட்டமன்ற தேர்தல் அமைந்துவிடும் என்பதில் நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. உண்மையிலே அப்படி நடந்தால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக அமையும்.
இப்போ நீங்க உங்களுடைய விஷயத்த வெளிப்படுத்திருக்கீங்க. அப்போ இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா போய் சந்திச்சு பேசியிருக்காரு. அப்போ இன்னும் கூட்டணி பலமாகும் அப்படிங்கறதான பார்க்க முடியுது.
இல்ல இல்ல இல்ல, இப்போ என்டிஏ கூட்டணி பலவீனமடைந்த காரணத்தினால் ஒரு ஃபயர் ஃபைட்டிங்காக, ப்ராப்ளம் சால்விங்காக அமித்ஷாவை போய் பார்க்கிறார்கள். இதை நம்ம மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். என்டிஏ கூட்டணியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் வெளியே வருகிறார், முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறார். ttv Dinakaran, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய ttv Dinakaran அவர்கள் வெளியே வருகிறார். அவர் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்க முடியாது என்று சொல்லுகிறார். இதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சந்திப்பு நடக்கிறது. அதற்கு நடுவில் sengottaiyan கட்சியிலிருந்து பொறுப்புகளிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். அவர் போய் அமித்ஷாவை பார்க்கிறார். இந்த பின்னணியில் நாம் இதை பார்க்க வேண்டும். தேங்காய் போல உடைந்து போகிறது தமிழ்நாட்டில் என்கிற பின்னணியில் நாம் இதை பார்க்க வேண்டும். இந்த பின்னணியில், இந்த சூழலில் அமித்ஷாவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான சந்திப்பு நடைபெறுகிறது. இந்த சந்திப்பு என்பது எதற்காக? உடைந்து போன கூட்டணியை ஒட்ட வைப்பதற்கா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லது எடப்பாடி பழனிசாமி தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த சந்திப்பு நடைபெற்றதா என்பதை நாம் பார்க்கும்போது, முதலில் நான் கேட்ட கேள்வியை திரும்பவும் கேட்கிறேன். எடப்பாடி பழனிசாமி ஏன் அமித்ஷா தயவில் இருக்க வேண்டாம்? அது தமிழ்நாட்டு அரசியல் பாரம்பரியத்திலேயே கிடையாது. நீ கூட்டணி வச்சா நீங்க போய் அவருக்கு போய் அடிக்கடி ரிப்போர்ட் பண்ணணுமா என்ன? அவர் என்ன உங்க எஜமானரா? மக்கள் தானே உங்க எஜமானர்கள். இந்த அதிகாரத்தை இந்த ஓட்டு போட்டு உங்களுக்கு தரப்போறது இந்த மக்கள் தானே. நீங்க அங்க போய் எதுக்கு பார்க்கணும் இல்லையா? அப்ப நீங்கள் ஏற்கனவே உங்களுடைய மானத்தை சுயமரியாதையை அடகு வைத்து விட்டீர்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு மறுபடி மறுபடி மெய்ப்பிக்கப்படுவது போல இந்த நிகழ்வுகள் அமைந்திருக்கின்றன என்பதை நான் மறுபடியும் அழுத்தி சொல்கிறேன்.
ஒரு தகவலா சொல்றாங்க, அதாவது sengottaiyan பண்ற கட்சி வந்து பிரிந்து சென்றவர்கள் யாரையும் நீங்க சந்திச்சு பேசாதீங்கன்னு சொல்லி அமித்ஷா கிட்ட ரெக்வஸ்ட் வச்சு கேட்டதா ஒரு தகவல் செய்தி பரவிட்டு இருக்கு சார். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அமித்ஷா அதை மீண்டும் மீண்டும் செய்வார். நீங்க இதை செய்யாதீங்கன்னு சொல்ல சொல்ல அவர் மீண்டும் மீண்டும் செய்வார். ஏன்னா அவருடைய நோக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டில் வளர்த்தெடுப்பதல்லவே.
அவருடைய நோக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காலி செய்துவிட்டு அந்த இடத்தில் நாம் bjpயை வளர்க்க வேண்டும் என்பதுதானே bjpயுடைய செயல் திட்டம். அதுதான் RSS உடைய செயல் திட்டம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கொள்கையில் தெளிவாக இருக்கிற, கொள்கையில் செறிவாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை காலி செய்ய முடியாது. எத்தனை இடி ரெய்டுகள் நடந்தாலும், எத்தனை மோடி அச்சுறுத்தல்கள் இருந்தாலும் அதை காலி செய்ய முடியாது. அந்த கூடாரத்தை, அந்த கூடாரம் கொள்கையில் உறுதியோடு தெளிவோடு இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் காலி செய்துவிட்டு, அந்த கூடாரத்தை காலி செய்துவிட்டு அந்த இடத்தில் bjpயை நிறுவுவதுதான் RSS உடைய அஜெண்டா, அதுதான் செயல் திட்டம். அப்படி இருக்கும்போது எப்படி அமித்ஷா அந்த கூட்டணியை உடைக்காமல் இருப்பார்? எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மேலும் மேலும் உடைத்து சிதறடிக்காமல் இருப்பார்? அப்படி எதிர்பார்ப்பது, அதாவது இன்றைக்கு bjpயுடைய ஆதரவாளர்கள் தமிழ்நாட்டில் ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், திரும்ப திரும்ப அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இணைப்பதுதான் அமித்ஷாவின் செயல் திட்டம் என்று. அது என்றைக்குமே bjp RSS உடைய செயல் திட்டத்தில் கிடையாது. அப்படி யாராவது சொன்னால் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏமாற்றுகிறார்கள், தமிழக மக்களை ஏமாளி என்று நினைக்கிறார்கள் என்று பொருள். அவருடைய செயல் திட்டமே இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அடியோடு காலி செய்துவிட்டு அந்த இடத்தில் தங்களை நிலைநாட்டுவதுதான் அவர்களுடைய செயல் திட்டம். அதை அவர்களுடைய
இதை புரிஞ்சுக்கிட்டு தான் டிடிவி அவர்கள் வெளியேறிட்டார் சார்.
டிடிவி அவர்கள் முதலிலிருந்தே ஒரு தமிழ்நாட்டுக்கான அரசியலை செய்ய வேண்டும், ஜெயலலிதாவின் வாரிசாக RK நகர் இடைத்தேர்தலுக்கு பிறகு, ஜெயலலிதாவுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு டால் லீடர் நான் தான், அது எடப்பாடி பழனிசாமி அந்த கிளைமை வைக்க முடியாது, நான் தான் அந்த டால் லீடர். இன்றைக்கும் அவருடைய நேர்காணல்ல நீங்க சொல்லியிருக்கு bjp தான் அதிமுகவை காப்பாத்துச்சு அப்படின்னு. இல்ல இல்ல, ttv dhinakaran என்ன சொல்றாரு, அந்த 122 எம்எல்ஏக்கள் தான் அதிமுகவை, அது ஒரு சுயமரியாதை பேச்சு. பட் டிடிவி தினகரனுக்கு இருக்கக்கூடிய அரசியல் தெளிவு எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. ஆனா அதே நேரத்துல டிடிவி தினகரனுக்கு இன்னொரு பிரச்சனை இருக்கு. இவ்வளவு தெளிவாக இருந்தவர் ஏன் போய் bjpயிடம் சரணடைய வேண்டி இருந்தது என்றால், அவருடைய அந்நிய செலாவணி ஃபெரா முறைகேடு வழக்குகள், அதன் மூலமாக அவரை திகார் சிறையில் போட்டு அவருக்கு ஒரு பெரிய நிர்பந்தத்தை கொடுத்து அழுத்தத்தை கொடுத்து அவரை bjpயுடைய ஒரு அணியில் வைத்திருந்தார்கள், என்டிஏ அணியில் வைத்திருந்தார்கள். இப்போ ஒட்டுமொத்தமாக அகில இந்திய அளவில் bjp ஒரு ஓட்டு திருட்டு கட்சி என்கிற ஒரு பரப்புரையெல்லாம் வந்து bjp 2024 ஜூன் 4 அன்றைக்கு வந்த தேர்தல் முடிவில், அகில இந்திய தேர்தல் முடிவில் அவர்களுடைய மெஜாரிட்டி குறைந்து ஒரு மைனாரிட்டி அரசான பிறகு டிடிவி தினகரனுக்கு கொஞ்சம் தைரியம் வந்திருக்கிறது. இனி அவர்கள் என்னை உருட்ட முடியாது, மிரட்ட முடியாது என்கிற ஒரு துணிச்சல் வந்து இன்றைக்கு என்டிஏயிலிருந்து அவர் வெளியேறி இருக்கிறார். அதை தான் நாம் பார்க்க வேண்டும். அதற்காக அவர் மீண்டும் என்டிஏயோடு போக மாட்டார் என்றோ, அவருக்கு இன்னமும் அந்த நிர்பந்தங்கள், அழுத்தங்கள் எல்லாமே இருக்கின்றன. ஏன்னா அந்த வழக்குகளை அவர்கள் மீண்டும் அழுத்தக்கூடும், மீண்டும் திகாரில் உங்களை போட்டு விடுவேன் என்று மிரட்டக்கூடும். இதெல்லாம் இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நாம் மறந்துவிட முடியாது. இந்த சூழ்நிலைகளுக்கு நடுவிலும் அவர் இன்றைக்கு ஒரு சுயமரியாதை பேச்சை முன்வைத்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி சொல்வது போல bjp அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றவில்லை, 122 எம்எல்ஏக்கள் தான் அவர்கள் உறுதியாக இருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை காப்பாற்றினார்கள் என்பதை இன்றைக்கு பேசுகிறார். என்டிஏ மீது என்டிஏலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு சிட்டியை அவர் பெற்றிருக்கிறார் என்பது உண்மையிலே அவருக்கு கட்சிக்கும் நல்லது, தமிழ்நாட்டுக்கும் நல்லது அப்படின்னு தான் பார்க்கணும்.
இப்போ மற்றவர்கள் நீங்க சந்திக்காதீங்க அப்படின்னு சொல்றதோ, இல்ல என்ன முதலமைச்சர் வேட்பாளரா அறிவிங்க அப்படின்னு சொல்றதுக்கோ எடப்பாடி பழனிசாமி அந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்துகிட்டே இருக்குது. இந்த சந்திப்பு அப்படிங்கிறது எந்த லெவல் இருக்குன்னு பாக்குறீங்க? யார் வந்து அப்பர் ஹேண்ட் எடுத்திருப்பாங்கன்னு பாக்குறீங்க?
இல்ல, இந்த சந்திப்பை பொறுத்தவரை இந்த சந்திப்போட டீட்டெயில்ஸ் பத்தி நமக்கு தெரியாது, யாரும் அதை பத்தி சொல்லல. நம்ம இதுல இருக்கக்கூடிய எல்லாமே இந்த சந்திப்புல என்ன அஜெண்டா இருந்திருக்கும், அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் பார்த்திருக்காங்க, அதிமுகவை டெல்லியில இருந்து கட்டுப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை அமித்ஷா செய்து கொண்டிருக்கிறார், அதற்கு இவர்கள் பலியாகிறார்கள், இரையாகிறார்கள் என்பது இதனுடைய ஒட்டுமொத்த ஒரு பிக்சர். இது ஒட்டுமொத்த ஒரு சித்திரம் என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அதுல என்ன அஜெண்டாவாக இருந்திருக்கும் அல்லது என்ன பேசப்பட்டிருக்கு என்பது பற்றி பல்வேறு செய்திகள் இன்றைக்கு வந்த வண்ணம் இருக்கின்றன. அதில் மிக முக்கியமான ஒரு செய்தியாக நாம் கருதுவது என்னவென்றால், அவர்கள் ஒரு பிம்பத்தை கட்டுகிறார்கள் அல்லவா, தமிழ்நாட்டுல அதிமுக ஒன்னா இருக்கணும் நாங்க நினைக்கிறோங்கிற ஒரு பொது பிம்பம், அதாவது ஒரு பொது பிம்பம். அது உண்மையான அஜெண்டா கிடையாது. நான் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், அது உண்மையான அஜெண்டா கிடையாது. நான் அப்படி நாங்க ஒண்ணு சேர்க்க நினைக்கிறோங்கிற மாதிரியான ஒரு அஜெண்டாவை ப்ரமோட் பண்றதுக்கு சந்திப்பு நடந்ததான ஒரு செய்திகளை அவர்கள் கசிய விட பார்க்கிறார்கள். குறிப்பாக bjp ஆதரவாளர்கள் இன்றைக்கு இந்த கூட்டணியை நியாயப்படுத்தி பேசக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவாளர்களும் அப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை கொடுக்க நினைக்கிறார்கள், திசை திருப்ப பார்க்கிறார்கள். ஆனால் உண்மையில் எடப்பாடி பழனிசாமியுடைய மதிப்பை குறைப்பதற்காக, ஏற்கனவே அவருடைய மதிப்பை மிக குறைவாகத்தான் தொடர்ந்து வைத்திருக்கிறார்கள். அவருடைய மதிப்பை மேலும் குறைப்பதான ஒரு சந்திப்பாகத்தான் இதை நான் பார்க்க வேண்டியிருக்கிறது. நீங்க வாங்க, வந்து சொல்லுங்க, விளக்கம் சொல்லுங்கன்னு கேட்கிற மாதிரியான ஒரு விஷயமா தான். ஒரு அலையன்ஸ் ஆச்சு, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியாச்சு. அனௌன்ஸ்மெண்ட் பண்ண இடத்துல எடப்பாடி பழனிசாமியை பேச விடல, அமித்ஷா தான் பேசுறாரு. தமிழ்நாட்டுல மெயின் அலையன்ஸ் பார்ட்னர் ADMK, அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த மீட்டிங்ல பேச மாட்டேங்கிறாரு. sengottaiyan இங்கே இருந்து போகும்போது நான் ஹரித்வாருக்கு போறேன்னு சொல்லிட்டு அமித்ஷாவை போய் பார்க்கிறாரு. அமித்ஷாவை சந்திக்க போறேன்னு கூட சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பயமா? இல்ல எடப்பாடி பழனிசாமி குறைந்தபட்சம் முதல் சந்திப்புல சொல்லாம போனாரு, இந்த சந்திப்புல குறைஞ்சபட்சம் அமித்ஷாவை சந்திக்க போறேன்னாது சொல்லிட்டு போனார், கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு. அல்லது bjp முன்னே மாதிரி பலமாக இல்லை இந்தியாவில், தமிழ்நாட்டில் அவர்களுக்கு இடமே இல்லை என்பது இன்னும் தெளிவாகி இருக்கிறது. அதனால் குறைந்தபட்சம் அமித்ஷாவை சந்திக்க போகிறேன் என்று சொல்லி கொண்டு போகக்கூடிய ஒரு இடத்துக்கு எடப்பாடி வந்திருக்கிறார் என்று பார்த்தாலும் கூட அவர் போவதே, அவர் போய் பார்ப்பதே, இதெல்லாம் ஒரு அரை மணி நேரம் பேசுறது. நீங்க எவ்வளவோ இன்னைக்கு கம்யூனிகேஷன் வந்தாச்சு, நீங்க போய் சந்திச்சு என்ன நிரூபிக்க வேண்டி இருக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு? நீங்க அவரை சந்திக்கிறதுனால அவருக்கு என்ன, அவர் தமிழ்நாட்டுல அறியப்பட்ட தலைவரா அமித்ஷா? அமித்ஷா தமிழ்நாட்டுல அறியப்பட்ட தலைவரா? எத்தனை அடுக்கடுக்கான கேள்விகள் இருக்கின்றன. இல்ல எனக்கு டீல் பேச கரெக்டா தொகுதிகளை சீட் ஷேரிங்கை பத்தி பேசக்கூடிய அளவுக்கு முன்னேற்றம் வந்திருக்கு அலையன்ஸ்ல. இந்த இவ்வளவு சீட் தான் உங்களுக்கு கொடுக்க முடியும், இவ்வளவு சீட் தான் நாங்க இருப்போம், அந்த டீலுக்கு போனாருன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? நாங்க சீட் ஷேரிங் டாக்ஸ் அளவுக்கு முன்னேறிட்டோம், எங்க அலையன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்ல முடியுமா? அது முடியாது. அப்ப அஜெண்டா என்ன? இதுக்கு முன்னாடி யாரு பார்த்தா அதோட நீங்க கனெக்டடா வேண்டியிருக்கு. அப்போ முன்னாடி பார்த்தவர்கள், ஏற்கனவே இங்க தமிழ்நாட்டுல என்டிஏ விட்டு விலகணும்னு சொன்னவர்கள், இவர்களை வைத்த ஒரு அஜெண்டா தான் அங்கே மிக முக்கியமான பேசுபொருளாகி இருக்கும் என்கிற ஒரு விஷயம்தான் நாம் இங்கு கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
ஓகே சார், sengottaiyan ஆகட்டும் இப்போ EPS ஆகட்டும் இன்னும் பிரஸ் மீட்டை சந்திக்கல. அமித்ஷா கூட என்ன பேசுறன்றதை வெளிப்படையா ஒன்றும் சொல்லல. என்ன பேச போறான்றதை பொறுத்து வந்து பார்ப்போம் சார். பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.